வாயா என் வீரா.
Mummy, what are you doing? ஏ தாய் கிழவி, what happen? ஏன் இப்படி உட்காந்துருக்க? அம்மா, அவன் கேட்டுட்டே இருக்கான், நீ ஏன் இப்படி பதில் சொல்லாமல் அப்படியே சில மாதிரி உட்காந்துருக்க?
ஆ என்ன கண்ணுங்களா, எனக்கு ஒன்றும் கேட்கல. என்னை கூப்பிட்டீங்களா?
கிழிஞ்சது போ. மம்மி, உனக்கு என்னதான் ஆச்சு? ஏன் பேய் எறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லைடா, ஒன்று யோசிச்சு உட்காந்துருந்தேன், அவ்வளோதான்.
எதை பற்றிமா யோசிச்சுட்டு இருக்க? எனக்கு தெளிவாக சொல்லு.
சரி, நான் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒன்று கேட்கணும். என்கிட்ட அம்மா கிட்ட ஒரு ஃப்ரெண்டாக நினச்சி ரெண்டு பேருமே உண்மையை சொல்லணும், பொய் மட்டும் சொல்லக்கூடாது, சரியா?
அப்படி என்னம்மா கேட்க போற? கேளு, சொல்கிறோம்.
டே, நான் இப்போ எதுக்காக கேட்குறேன்னா உங்கள் வாழ்க்கைக்காக மட்டும்தான் கேட்குறேன். என் பசங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ஆசைப்பட்டு தான் இப்போ கேட்டுட்ருக்கேன். அதனால் ரெண்டு பேரும் உண்மையை சொல்லுங்கள். எப்படியும் அர்ஜுன் வந்து உண்மையை தான் சொல்லுவான். ரகு, நீ தான் எப்போ பார்த்தாலும் விளையாண்டிகிட்டே இருப்பேன். அதனால் இந்த விஷயத்தில் மட்டும் விளையாட்டுத்தனம் வேண்டாம், அப்புறம் உன் வாழ்க்கையை மாறி போயிடும். அம்மா அவ்வளோதான் சொல்லுவேன்.
புரியுதுமா, இந்த மாதிரி விஷயத்துல நான் விளையாட மாட்டேன். என்னன்னு தெளிவாக சொல்லுங்க. ஏன் இவ்வளோ சீரியஸாக பேசுகிறீங்க?
ஆமாண்டா, சீரியஸான விஷயந்தான்டா, எல்லாமே தலை போகிற விஷயந்தான். அதுக்காக தான் உங்களை கூப்பிட்ருக்கேன், சரியா?
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
நான் சொல்லாதீங்க, ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கன்னு சொல்லி பழகுங்கடா. ரெண்டு பேர்த்தையும் தான் கேட்க போகிறேன், சரியா?
சரிம்மா சரி, எதாக இருந்தாலும் சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி சொல்கிறோம்.
அர்ஜுன், அம்மா ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் கேட்க போகிறேன். நீ இப்போ யாரையாவது விரும்புறியா? அம்மா கிட்ட உண்மையை மட்டும் சொல்லு.
நானா? நான் யாரையுமே விரும்பல. ஏம்மா?
அர்ஜுன், நான் உண்மையை கேட்டேன், உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
அம்மா, நான் நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்கம்மா? அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
சரி, நான் சுற்றி வளைச்சி பேச விரும்பலை, ஸ்ட்ரைட்டாகவே கேட்குறேன். உனக்கு மல்லிகாவை பிடிச்சிருக்கா இல்லையா?
எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் போதுமாம்மா? அவள் தான் வெற்றியை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாளே, நான் என்னம்மா பண்ணுறது?
இல்லை, உனக்கு தெரியும்னு எனக்கு தெரியும், உண்மையை சொல்லு. நீ என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கேன்னு?
ஒருவேளை அம்மா மல்லிகாவை விட்டு கொடுத்துரு வெற்றிக்கு அப்படின்னு ஏதாவது சொல்ல போகிறாங்களோ என்னமோ, ஒன்றும் புரியலையே.
அர்ஜுன், நான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னமோ யோசனையிலே இருக்க.
ஆமாம், நான் அவளை தான் லவ் பண்ணுறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவகிட்ட கூட நான் சொல்லிட்டேன், ஆனால் அவள் தான் ஒத்துக்க மாட்டேங்கிறான். இதில் வெற்றி கூட ஓகே, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், அவங்க மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஆனால் அவங்க அம்மாக்காக ஏதோ யோசிக்கிறாங்கிற மாதிரியும் அவர் சொல்கிறாரு. எனக்கு தெரியல, இவளை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவள் காதலில் அவளுக்கே கான்ஃபிடென்ட் இல்லாதப்போ நான் என்ன பண்ண முடியும்? எதை சொன்னாலும் வேணாம் வேணான்னா அவட்ட கெஞ்சியும் பார்த்தாச்சு, கோவப்பட்டு மிரட்டியும் பார்த்தாச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலம்மா.
சரி, உன் கதைக்கு நான் வரேன், ஒரே நிமிஷம். ரகு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீ வேற யாரையாவது லவ் பண்ணுறியா?
அம்மா, அது வந்து அது நானே உங்ககிட்ட சொல்லலான்னு தாம்மா இருந்தேன். அர்ஜுனை நான் கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் நீங்களே இப்போ கேட்டதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலம்மா.
எனக்கு தெரியுங்கிறது தெரியும், ஆனால் அது கரெக்டானு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு தான் உங்ககிட்ட கேட்டுட்ருக்கேன். கரெக்டான பதிலை சொல்லு.
ஆமாம்மா, நம்ம மாமா பொண்ணு காயத்ரியை தான் நான் லவ் பண்ணுறேம்மா.
சரி, நீ லவ் பண்ணுற ஓகே. காயத்ரிக்கு உன் மேலே இஷ்டம் இருக்கா? அதை முதல்ல சொல்லு.
ரெண்டு பேரும் இன்றைக்கி தாம்மா கன்ஃபார்ம் பண்ணோம். அவளுக்கும் என்ன பிடிச்சிருக்கு, எனக்கும் அவளை பிடிச்சிருக்கு. அவள் நான் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டா. என்னாலே அவள் இல்லாமல் இருக்க முடியாதுமா. ப்ளீஸ்மா, எப்படியாவது காயத்ரி எனக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருங்கம்மா.
சரி ரகு, இப்போ நான் வந்து அர்ஜுன் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு.
சொல்லுங்கம்மா.
இப்போ உனக்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணிக்க நீ தயாராக இருக்கியா இல்லையா?
நான் தயாராக தாம்மா இருக்கேன். ஆனால்
இந்த ஆனா அவனாலாம் இல்லைடா, நான் சொல்கிறத ரெண்டு பேரும் தெளிவாக கேளுங்க. இப்போ இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உங்கள் அத்தை இருக்காங்களே பாக்யம், அவங்க தான்.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாண்டா, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்தி தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அம்மா சொல்கிறத கேட்கணும். அதாவது என்னோட மூத்த மருமகளாக மல்லிகா தான் வரணும், மல்லிகா மட்டும்தான் வரணும் அர்ஜுன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அதே மாதிரி ரகு விருப்பப்பட்டதுனால காயத்ரி என்னோட ரெண்டாவது மருமகளாக வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். நான் ஊர்லேருந்து வரும்போதே ரெண்டு பேர்த்தையும் என் மருமகளாக வந்து கூட்டிகிட்டு போகணும்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்து சார் நிறைய குழப்பம் அதெல்லாம் ஆகிப்போச்சு. ஆனாலும் சரி, உறவு விட்டு போயிடக்கூடாதேங்கிறதுக்காக அர்ஜுனுக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டேயும் நான் பேசினேன். ஆனால் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்கள் அத்தையோட நாடகம் மட்டும்தான்டா.
அம்மா என்னம்மா நீ திடீர்னு காயத்ரிக்கும் அர்ஜுனனாக்கும் என்னம்மா நினச்சிட்டு இருக்கேன் என் மனசில்? அவளெல்லாம் அண்ணியா கூட பார்க்க முடியாதும்மா, தயவு செய்துமா. இவன் ஒருத்தன் ஏன்டா நீ அம்மா என்ன சொல்ல வராங்கன்னு கேளுடா ஃபர்ஸ்ட்டு.
ஏ முந்திரி கொட்டை, ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு ஃபஸ்ட்டு.
ஏமா என் லவ்ல ஆப்படிக்கிறீங்க?
உங்கள் ரெண்டு பேர்த்தோட விருப்பமும் நிறைவேறணுங்கிறதுக்காக தான் நான் இப்போ உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் அத்தையும் அவங்களோட தங்கச்சி காதம்பரியும் சேர்ந்து தான் எல்லா விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? எனக்கு இது இப்போ எந்த விஷயமே தெரியாது. நீங்கள் ரெண்டு பேருமே என்கிட்ட அவங்க ரெண்டு பேர்த்தையும் விரும்புகிறத பற்றி சொல்லவும் இல்லை. ஆனால் எனக்கு நான் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, ரகு காயத்ரி கிட்ட சொல்லி நம்பிக்கை கொடுத்து வை, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன், ஆனால் அம்மா சொல்கிற பிளான் பிரகாரம் தான் நடக்கணும்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட சொல்லி வை. சரியா? அம்மா என்ன பிளானுங்கிறத நான் சொல்கிறேன், அது ரெண்டுத்தையும் எக்ஸிக்யூட் பண்ணுறது உங்கள் வேலை, ரெண்டு பேரும். சரியா?
கண்டிப்பாம்மா, காயத்ரிக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன். அவளை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேம்மா. ப்ளீஸ்மா, கண்டிப்பாக நான் அவளை தாம்மா கல்யாணம் பண்ணுவேன். உங்களுக்கு அவளை பிடிச்சிருக்காம்மா? நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, அதில் உங்களுக்கு வேற எதுவும் ஏதாவது சங்கடம் இருக்காம்மா?
சே சே இல்லைடா, எனக்கு எந்த விதமான சங்கடமும் இல்லை. இப்போ எல்லாமே எனக்கு இருக்க கோவம் எல்லாமே என் அண்ணி மேலே மட்டும்தான். பாக்கியத்தை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் அவள் இவ்வளோ கேவலமாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஏதோ நம்ம நல்ல நேரம். உங்கள் அத்தை இருக்காங்களே, பாக்கியமும் உங்கள் தங்கச்சி பேசினதை எதேச்சியாக நான் கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் என்ன தெரியுமாடா பிளான் பண்ணி வச்சுருக்காங்க? ம் ரகுவை அவங்க தங்கச்சி காதம்பரியோட மூணு பொண்ணுங்களை யாரோ ஒருத்தருக்கு கட்டி கொடுக்கறதுக்காகவும், அதே மாதிரி அர்ஜுனை காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. மல்லிகாவை சுத்தமாகவே அவளுக்கு பிடிக்கலடா. அவளை எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கா தெரியுமா? இப்போ கூட அவளுக்கு உன்னை பிடிச்சிருந்தும் பிடிக்காம இருக்கிறதுக்காக பண்ணது யார் தெரியுமா? உங்கள் அத்தை தான் அவளை மிரட்டி வச்சிருக்காடா. நீ இதுக்கு மேலே எதுவும் பண்ணக்கூடாது, நீ அவனை விரும்பக்கூடாது, அப்படியே பிடிச்சிருந்தாலும் நீ ஒதுங்கி போயிரு, காயத்ரியோட வாழ்க்கையில் விளையாடாத, நீ எல்லாம் ஒரு அக்காவா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசி அந்த பிள்ளைய பிளாக்மெயில் பண்ணி பாவண்டா அவளை ரொம்ப கஷ்டப்படுத்துறாடா. எனக்கே சொல்கிற கஷ்டமாக இருக்குடா. ஆனால் அவள் கொடுமைப்படுத்துவான்னு எனக்கு தெரியும். ஆனால் இப்போ திருந்திட்டான்னு நினச்சேன்டா. ஆனால் இப்படி எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் மறைமுகமாக கொடுமை பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா. இங்கே பாரு, நான் ஒரு சபதம் எடுத்திருக்கேன். என்னன்னு கேட்குறீங்களா? நீங்கள் விரும்பின பிள்ளைங்க தான் என் வீட்டுக்கு மருமகளாக வரணும். மல்லிகாவை உங்கள் அத்தையோட திட்டத்தை தோக்கடிச்சு அவளை கல்யாணம் பண்ணி நீ கூப்பிட்டு வருவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணு. அதே மாதிரி காயத்ரியை நீ உன் பொண்டாட்டியாக்கி இங்கே கூட்டிகிட்டு வருவேங்கிறத நீயும் சத்தியம் பண்ணு. அம்மாவோட ஒரு கோரிக்கையை நிறைவேற்றுவீங்களா மாட்டீங்களாடா?
கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேம்மா. என் பொண்டாட்டியை இப்படி கொடுமைப்படுத்தியிருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. அவள் ஏதோ பிடிக்காம தான் ஒத்துக்கிறா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அவள் மனசில் நான் இருக்கேன் தெரிஞ்சும் கூட ஏன் இப்படி அவாய்ட் பண்ணுறான்னு எனக்கு தெரியல. அவளை இப்படி பிளாக்மெயில் பண்ணி மிரட்டி இருக்குது என் அத்தைக்கு, சாரி சாரி என் மாமியாருக்கு. அவளை நான் வச்சுக்கிறேம்மா, வச்சுக்கிறேன். நீ கவலையே படாத. உன் சபதத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம்மா. ஆமாம்மா, அண்ணன் சொல்கிற மாதிரி இந்த வீட்டு பிள்ளைங்க தான் நம்ம வீட்டு மருமகள். நீ கவலையே படாதம்மா. உன்னோட சபதத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம்.
இங்கே பாரு, இவங்க இவ்வளோ தூரம் பேசினதுக்கப்புறம் அம்மா ஒரு பிளான் வச்சுருக்கேன், அதை உங்ககிட்ட சொல்கிறேன். தயவுசெய்து அது பிரகாரம் நடந்துக்குங்க. அதை மீறி அவங்க சந்தேகப்படும் மாதிரி எதுவுமே நடக்கக்கூடாது, சரியா? அவங்க வழியிலேயே போய் தான் அவங்கள மடக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேன்டா, கல்யாணம் நான் நினச்ச மாதிரி என் மருமகளோட தான் உங்களுக்கு நடக்கணும். மாறி எதுவும் நடக்கக்கூடாது. அதனால் அம்மா பிளான் பிரகாரம் போகணும், ஓகேவா? என்ன பிளான்னு சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
சரிம்மா, எல்லாம் புரிஞ்சுதுமா. நீ சொன்ன மாதிரியே பண்ணிடுறோம்.
என்னடா அர்ஜுன், நான் சொன்ன மாதிரி செஞ்சிருவியா?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
இப்போது சிரியேண்டா என் மகனே.
தேங்க்ஸ்மா எங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? எப்போவுமே நீங்கள் ரெண்டும் சந்தோஷமாக இருக்கணும்டா. அப்போதான்டா அம்மா மனசு குளிரும். மல்லிகாவை நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து என் மக மாதிரி பார்த்துக்கணும். அதே சமயம் நீயும் அவளை நல்லா பார்த்துக்கணும்டா. எந்த விதமான கோபத்தையும் அவன் மேலே காமிக்கக்கூடாது. அம்மாவை எப்படி பார்த்துக்கிறியோ அதை விட பல மடங்கு நல்லா பார்த்துக்கணும். ரகுவும் உனக்கும் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் காயத்ரியை கஷ்டப்படுத்தக்கூடாது. கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். விளையாட்டுத்தனத்தில் மூட்டை கட்டி வச்சிரு, சரியா?
சிவகாமியின் கட்டளையே சாசனம். சரியாம்மா?
<laughs>
லவ் யூமா. லவ் you டூமா.
லவ்யூடா என் செல்லங்களா.
ஃப்ரெண்ட்ஸ், இனி சரோவோட ஆட்டம் ஆரம்பம்.